வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2026ஆம் வருடம் எப்படி இருக்குது, என்னென்ன ராசி லக்னங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஏறக்குறைய பெரும்பாலான விஷயங்கள் கொஞ்சம் டிப்ரெஸ்டாக தான் இருந்து வந்திருக்கும். 2025 பலன்களே சொல்லி இருக்கேன். இந்த வருடமே பார்த்தீங்கன்னா நிறைய புது புது விஷயங்கள் வரும். பட் இருந்தாலும் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனநிலையில் இருக்க முடியாது. ஒரு தனிமையான விஷயங்களையோ அல்லது ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டையோ அல்லது ஒரு டிப்ரெஸ்டான நிலைகளை நோக்கி போக வேண்டியதாக இருக்கும். அதாவது ஃபிசிக்கலாக பார்த்தா எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். பட் மென்டலாக பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எதையோன்னு இழந்தது போன்ற உணர்வுகள் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட 2025ஆம் வருடம் முழுக்கவே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். பெருசாக நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் கூட கிடையாது. இந்த 2021 அதையும் சொல்லியிருந்தேன், பெரிய அளவில் அதெல்லாம் இருக்காது. அப்படியே வந்தாலும் அதெல்லாமே நம்மளோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குமே தவிர கைமீறி போகக்கூடிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் வெளியே பார்க்கும்போது எல்லாமே ஓகே தான், எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க நிலைகள்னு பார்க்கும்போது யாருக்கிட்டேயுமே ஒரு சந்தோஷமோ உற்சாகமோ எதுவுமே இருக்காது. என்ன நடக்குது, எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது தான் தோணும். புதுசு புதுசாக ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒன்று ஆரம்பிப்பாங்க, கொஞ்ச நாளே இன்னொரு பக்கம் தாவிடுவாங்க. அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் காரியங்களாக இருந்தாலும் சரி, அப்படித்தான் இருக்கும். ஒரு நிலையான விஷயங்களை பார்க்கவே முடியறதில்லை. அப்பப்போ ஏதோ ஒரு சில நல்ல விஷயங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிடுது. மற்றபடி இது கிணத்துல போட்ட கல் மாதிரி வாழ்க்கை அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நிலையை தான் இந்த 2025 முழுவதுமாகவே கொடுத்துட்டு வந்தது. காரணம் அப்படிப்பட்ட கிரக நிலைகள் தான். சரி, எப்படியோ 2025 முடியறதுக்கு ஆயிடுச்சு. அடுத்தது 2026 வரப்போகுது. இந்த 2026வது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குமா? ஆக்சுவலாக இந்த 2026 பார்த்தீங்கன்னா கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பெருசாக எதுவுமே இல்லை. இந்த 2025 இருக்கக்கூடிய அதே கிரக நிலைகள் தான் 2026 தொடருது. பட் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 ஜூன் மாதத்தில் குரு மட்டும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அங்கே வந்து குரு வந்து உச்சகதியும் அடைவாங்க.
ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு மாற்றம் மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் இருக்குது. மாத கிரகங்கள் அது ஆஸ் யூஷுவல் எல்லா வருடம் மாறிட்டு தான் இருப்போது, அதில் மாற்றங்கள் இருக்காது. பட் வருட கிரகம்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இந்த ஒரு கிரகம் மட்டும்தான் மாற்றத்தை கொடுக்குது. அது உச்ச நிலையாகிறாங்க, நல்ல நிலைக்கு போகிறாங்க. இது ஒன்று தான் மாற்றம். போன வருடத்தை கம்பேர் பண்ணும்போது போன வருடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குட் வெர்சஸ் ஈவில் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அதை டைட்டிலே அப்படி தான் போன வருடம் கொடுத்துருப்பேன். அதாவது சுப கிரகங்கள் முழு பலத்தோடையும் அசுப கிரகங்கள் முழு பலத்தோடும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கு தகுந்த அந்த கிரக மாற்றங்களும் போன வருடம் எல்லா கிரகங்களுமே மாறிச்சு. இந்த 2025 ராகு, கேது, சனி, குரு உட்பட எல்லா கிரகங்களுமே ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம்க்கு மாறி வந்தது. பட் 2026 பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாற்றங்கள் இல்லை, குரு மட்டும்தான் மாற்றம் பெறுது வருட கிரகங்களில். மாத கிரகங்களோட பயிற்சிகள் எப்பவும் போல இருக்கும். பட் இந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் வெர்சஸ் ஈவில் அப்படிங்கிற நிலைகளில் ஈவில்னுடைய பவர் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், நல்லதனுடைய பவர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்குது. ஏன்னா குரு உச்சம் பெறார் இல்லைங்களா? உச்சம் பெற்ற நிலைகளில் சனியையும் அவர் பார்க்கிறார். கடகராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு 9ஆம் பார்வையாக மீனராசியை பார்க்குறாங்க. மீனராசியில் சனி இருக்கும். இதில் இன்னொரு பிரச்சனை வேற, இந்த 2000 சனி மாறிச்சா இல்லையா அப்படிங்கிறது ஏற்பட்ட கன்ஃபியூஷன்ஸ். மாறி இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லை மாறலன்னு சொன்னாலும் சரி, 2026 அது கண்டிப்பாக மாறிடும். எப்படி இருந்தால் எந்த பஞ்சாங்க அடிப்படையில் பார்த்தாலும் அது மீனராசிக்கு 2026 வந்துடும். அப்படி பார்க்கும்போதும் குருவுடைய பார்வை சனிக்கு கண்டிப்பாக இருக்கும், மீனராசியில் இருக்கிறனால கண்டிப்பாக உண்டு. ஸோ அதனால் அந்த பிரச்சனை இல்லை, அந்த கிரக மாற்றங்கள் குழப்பங்கள் அதில் இல்லை. ஸோ 2026 பொறுத்தவரையும் இந்த நெகட்டிவான தன்மைகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குது. அதே நிலைகள் தான் தொடருது. பட் நெகட்டிவ்னோட தன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது, பாசிட்டிவ்னோட தன்மைகள் அதிகரிக்க ஆரம்பிக்குது. கிரக நிலைகளில் பெரிய அளவில் மாற்றங்கள் கிடையாது. அதனால் புதுசாக எந்த ஒரு விஷயங்களும் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறபடியாக தான் இருக்கும். ஏதோ சின்ன சின்ன அப்டேஷன்ஸ் மாதிரி ஏதாச்சும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. புதுசாக இது வந்துச்சு அது வந்துச்சுன்னு ஏதோ கொஞ்சம் விளம்பரங்கள் அப்படி இப்படின்னு இருக்கலாம். மற்றபடி பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து வந்த பெரிய பெரிய பிரச்சனைகள், சங்கடங்கள், தேவையில்லாத போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் போன்ற விஷயங்கள் 2026 பெருசாக கை கொடுக்காது. எல்லாமே டவுன்ஃபால் தான் ஆகும். அதாவது தேவையில்லாத ஆகாத விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2026 குறைய ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்கள் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். எப்போவுமே இந்த பொதுவான விஷயங்களை வச்சு தான் ராசி நிலைகளுக்கும் சாதக பாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. அதாவது பொதுவான வாழ்க்கையே கஷ்டமாக இருந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ராசி என்னதான் நல்லது இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்குள்ள ஒரு நல்ல விஷயங்களை பார்க்கலாம்.
கெட்டதில் ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவே உங்களுக்கு பொதுவான நிலைகள் நல்லா இருக்குது, உங்களுடைய ராசி நிலைகளும் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லபடியாகவே இருக்கணும். எல்லாமே ஓகே தான், சந்தோஷம், சுகம், நல்லது, வளர்ச்சி அப்படின்னு பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ அதனால் இந்த பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்ப முக்கியம். பட் பெரும்பாலும் இந்த பொதுவான கருத்துக்களை கேட்கறதே இல்லை. என் ராசிக்கு எப்படி இருக்குது அதை மட்டும் சொல்லுங்கள், எனக்கு அது போதும் அப்படிங்கிறாங்க. சமுதாய மாற்றங்கள் எப்படி இருக்குமோ அதை அனுசரித்து தான் தனி மனிதனுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். இப்படிதான் இந்த ராசி பலன். அதுக்காக இந்த பொதுவான கருத்துக்களையும் எல்லாரும் சொல்கிறது. பட் பெருசாக யாரும் அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது. பட் முடிஞ்ச அளவுக்கு அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் 2026 பொறுத்த வரைக்கும் புதிய விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவும் பெருசாக வரப்போகிறது கிடையாது. வந்தாலும் அது சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஒரு அப்டேஷன் மாதிரி தான் இருக்கும். பட் ஏற்கனவே இருந்த அந்த பழைய விஷயங்கள் இருந்த அந்த நெகட்டிவான தன்மைகள், ஆகாத விஷயங்கள் அப்படிங்கிறது 2026 குறைய ஆரம்பிக்கும். சுபத்தன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாகுது. ஸோ 2026 இதுவே ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது தெரியாத பேய்க்கு தெரிஞ்ச பிசாசை பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி புதுசாக எந்த ஒரு இதுவும் வரலைனாலும் பரவாயில்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் தான் இந்த 2026. 2026 இந்த தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். ஒரு மேன்மை பெறக்கூடிய நிலைகளில் இந்த விஷயங்கள் அமையுது. வளர்ச்சியை பார்க்க முடியும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, காரியங்கள் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையுது. உழைப்புக்கு ஊதியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிற நிலைகளை இந்த 2026 பார்க்கலாம். ஆகையினால இந்த தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே 2026 ஒரு நல்ல நிலைக்கு வரும். எப்பேற்பட்ட சுணக்கமான நிலைகள் இருக்கணும் கூட ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு போக செய்வாங்க. பெரிய ஸ்ட்ரகிள் இருக்காது. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது 2026 உண்டு. அதனால் இந்த தொழில் வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது 2026 பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ராசி லக்னம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம், கன்னி, மகரம் மற்றும் விருச்சிகம் ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகமாக ஒரு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த வருடம் கொண்டுட்டு வரும். அடுத்ததா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த 2026 நல்லபடியாகவே இருக்கும். அப்படி பொருளாதார நிலை அப்படிங்கிறது நிறைய ஏற்ற இறக்கங்களை கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறது நாட்டுக்கு நாடு இடையே ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு தான் இருக்குது. 2026 பொறுத்த வரைக்கும் இது அவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. எல்லாத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த நிதிநிலை சார்ந்த விஷயங்கள் 2026 சீராகும். இந்த பொருளாதார ரீதியாக வலிமைப்படக்கூடிய ராசி லக்னங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம், மிதுனம், சிம்மம், மகரம் இந்த ராசி லக்னங்களுக்கு ரொம்பவுமே நல்ல நிலைகளில் வேலை செய்யுது. விருச்சிகம், கும்பம், மேஷம் இந்த ராசி லக்னங்களுக்கு நெகட்டிவ்லேருந்து ஒரு பாசிட்டிவ் ஷேடுக்கு இந்த வருடம் மூவ் ஆகும். 2025 நிறைய வீண் செலவுகள், அலைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். 2026 அதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து ஓரளவுக்கு சேமிப்புகளை பார்க்கக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு உண்டு. அடுத்ததாக சொத்து சுகங்கள் வகையில் நல்ல மாற்றங்களை பார்க்கக்கூடிய ராசி லக்னம்னு பார்க்கும்போது முதல்ல மேஷம், கடகம், துலாம் மற்றும் மகரம் ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வகையில் வீடு, நிலபுலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்டு வந்திருக்கும். மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு சொத்து சுகங்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை பெறக்கூடிய வருடமாக அமையும். இந்த வருடம் ஏதாவது ஒரு மறைமுகமான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்னம் பார்க்கும்போது ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சிகம் இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே இருக்கு. துலாம், மகரம், கடகம், தனுசு இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கை ஒரு ஆவரேஜான நிலைகள் இருந்துகிட்டு இருக்கும். அடுத்ததான் நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாழ்க்கை, ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எந்தெந்த ராசி லக்னங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல மேஷம், மிதுனம், விருச்சிகம், மகரம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கும் இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக வேலை செய்யும். பட் 2026 பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்ட சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு விபரீத யோகா அமைப்புகளை தான் இருக்கும். அதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய நிலைகளை தான் வேலை செய்யும். திடீர் அதிர்ஷ்ட யோகா வாய்ப்புகள், திடீர் மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த நான்கு ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல ரீச்சை பெறுறதுக்கு, ஒரு நல்ல செலிபிரிட்டியான நிலைகளை பெறுறதுக்கு, சடனாக ஒரு பெரிய பிரச்சனைகளில் சிக்கிட்டு இருந்த நிலைகள் இருந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நான்கு ராசி லக்னக்காரங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததாக திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், கடகம் மற்றும் விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுக்குமே நல்ல நிலைகளில் இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறத வேலை செய்யுது. ரிஷபம், கன்னி, கும்பம் இந்த மூன்று ராசி லக்னங்களுக்கும் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கெல்லாம் திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது நெகட்டிவாக இல்லை, பட் ஆவரேஜான நிலைகளை நல்ல விஷயங்களை அது கொடுத்துட்டு வரும். காதல் விஷயங்கள் 2026 யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் இந்த நான்கு ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த காதல் விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். அது சார்ந்த விஷயங்களில் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக உடல்நல விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மேஷம், மிதுனம், விருச்சிகம், மகரம் இந்த ராசி லக்னக்காரங்களுக்கு உடல்நல விஷயங்கள் ஒரு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் பெரிய நெகட்டிவ் ஷேடு இல்லாமல் உடல்நல விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். 2026 ரொம்ப பெருசாக ஆக்டிவ் இல்லாத ஒரு ராசி லக்னம் அப்படின்னு சொல்லணும்னா அது சிம்மமும் கும்பமும் தான். ரெண்டு ராசி மற்றும் லக்னக்காரங்களும் பார்த்தீங்கன்னா 2026 ஒரு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக பார்ப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு அவங்களையே யோசிக்க வைக்கும். அதனால் இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதுனால, ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். கிட்டத்தட்ட எல்லாம் ஒரு காணல் நீர் மாதிரி தான் இருக்கும். கண்ணுக்கு முன்னாடி ஒன்று தெரியும், ஆனால் நிஜத்தில் வேற ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எதையும் எடுத்தவங்க ஒருத்தனால முடிவு பண்ணாதீங்க. பொறுமையாக நிதானித்து ஆலோசித்து எதாக இருந்தாலும் செய்யுங்க. உங்களை நம்பிக்கைக்குரியவர்களை பக்கத்தில் வச்சுக்கங்க. தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் செய்ய முற்படாதீங்க. எதிலையும் அகலக்கால் வைக்காதீங்க. எல்லாத்துலேயுமே பார்த்து நிதானத்தோடு கவனத்தோடு இருக்க வேண்டிய ராசி லக்னம் அப்படின்னாலே அது சிம்மமும் கும்பமும் தான். இந்த ரெண்டு ராசிகளுக்கும் எதையும் கிரகிக்க முடியாத நிலைகள் அப்படிங்க உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருந்துட்டாலும் சரி, தனிப்பட்ட முறையில் அவங்க அந்த விஷயங்களை முழுமையாக ரியலைஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறிடும். ஸோ நிறைய தடுமாற்றங்கள், மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்து போயிட்டே தான் இருக்கும். ஒரு சரியான நிலைகளில் இருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களும் 2026 கொஞ்சம் கவனமாக, ஆல்ரெடி 2025 கிட்டத்தட்ட அப்படி தான் ஏகப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணி தான் ஏதோ அப்படி இப்படின்னு காலத்தை ஓட்ட வேண்டிய நிலைகள் இருந்தாங்க. 2026 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலைகள் தான். அதான் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் லக்னக்காரங்களும் எதுலேயும் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. அதே போல் எதுலேயும் அவசரப்படவும் செய்யாதீங்க. ஸோ அவ்வளோதான். வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.